Puducherry பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்து புதுச்சேரி பொதுநல அமைப்புகள் மற்றும் காரைக்கால் மக்கள் போராட்டக் குழுவினர் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜனநாயக முறையில் போராடிய மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். பல்கலைக்கழக மானியக்குழு இரண்டாயிரத்தி பதினைந்து விதிகளின்படி பாலியல், சாதிய, பாலின புகார்கள் முறையாக விசாரிக்க குழு அமைத்திட வேண்டும். மாணவர்களின் மீது மனிதாபிமானம் இல்லாமல் தாக்குதல் நடத்திய காவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி பல்கலைக்கழகம் மற்றும் காரைக்கால் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுவதாக கூறப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் மீது ஆளுநர் உரிய விசாரணை நடத்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் பொதுநல அமைப்பினர்கள் புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அமைப்பினர்கள் மாணவர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்திய போராட்டம் நடத்திய பல்கலைக்கழக மாணவர்களை பல்கலைக்கழக மாணவர்களை பூச்சி காலால் எட்டி உதைத்த பூச்சி காலால் எட்டி உதைத்த மாணவர்களை கண்டிக்கின்றோம், மாணவர்களை கண்டிக்கின்றோம். அமைதியான முறையிலே அமைதியான முறையிலே ஆர்ப்பாட்டம் செய்த மாணவர்களே, ஆர்ப்பாட்டம் செய்த மாணவர்களே, தலை முடியை பிடித்து இழுத்த, தலை முடியை பிடித்து இழுத்த புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை.
கரூர் சம்பவம் தொடர்பாக சென்னை ஐகோர்ட் தனி நீதிபதி விசாரணைக்கு அமைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை சுப்ரீம் கோர்ட்டில் நடைபெற்றது. இந்த மனு நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சாரியா ஆகியோர் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக காவல்துறையினரை மட்டும் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எனவே ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று தவெக தரப்பு வலியுறுத்தியது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசலின் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விஜய் தனது எக்ஸ் தள பக்கத்தில் நீதி வெல்லும் என பதிவிட்டுள்ளார். புதுச்சேரி ஆளுநர் முதலமைச்சரின் கோரிக்கைகளை ஏற்று புதுச்சேரி கடலூர் இடையே ரூபாய் அறுநூற்று ஐம்பது கோடியில் மேம்பாலம் அமைக்கப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மேடையில் தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் வாங்கப்பட்ட அதிநவீன வசதிகள் கூடிய புதிய ஆம்புலன்ஸ் மக்கள் சேவைக்கு அர்ப்பணிப்பு. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மருத்துவ சேவைகளை மேம்படுத்தும் நோக்கில் ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. இந்த நவீன ஆம்புலன்ஸை குஜராத் மாநிலத்தின் கூடுதல் தலைமை செயலாளரும் ஆரோவில் அறக்கட்டளையின் செயலாளருமான டாக்டர் ஜெயந்தி ரவி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில ஆளுநரின் செயலாளரும் சுற்றுலா மற்றும் மீன்வளத்துறை செயலாளருமான மணிகண்டன், ஆரோவில் பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் அறக்கட்டளை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஆரோவில் மற்றும் அதனை சுற்றி உள்ள புறநகர பகுதிகளுக்கு அவசர மருத்துவ சேவைகளை வழங்கும் அறக்கட்டளையின் முயற்சியில் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கப்பட்ட இந்த ஆம்புலன்ஸ் ஆரோவில் அறக்கட்டளையின் மருத்துவ அடித்தளத்தை மேலும் வலுப்படுத்தும் முதலீடாகும்.
One two three flag பண்ணுங்க சார்.
இந்த புதிய ambulance சமூகத்திற்கு அவசர மருத்துவ சேவைகளை விரைவாகவும் திறம்படவும் வழங்கும் திறனை மேம்படுத்தும்.
கொஞ்சம் தள்ளிக்கு அப்படியே மூவ் பண்ணுங்க. ஆ, அப்படியே மூவ் பண்ணுங்க. லைட்டாக மூவ் பண்ணுங்க. Right right.
Villupuram மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பட்டினம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மேல்பட்டாம்பாக்கம் புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் காப்பீட்டு அட்டை, ஆதார் புதுப்பித்தல், மருத்துவ பரிசோதனைகள், வேளாண் துறை சார்ந்த கோரிக்கைகள், பட்டா மாற்றம், மின் இணைப்பு மாற்றம், குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்ட அரசு சார்ந்த அனைத்து துறைகளிலும் பொதுமக்களின் குறைகளை மனுக்களாக பெறப்பட்டது. முகாமில் மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணகுமார் வரவேற்றார். புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து உடனடியாக கைது செய்ய காவல்துறையினருக்கு டிஜிபி உத்தரவிட்டார். இந்நிலையில் அரியாங்குப்பம் பகுதியில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து அரியாங்குப்பம் காவல்துறை இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் தலைமையிலான குற்றப்பிரிவு காவல்துறையினர் அரியாங்குப்பம் பாரதி நகர் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கிருந்த காலி மனையில் இரண்டு வாலிபர்கள் சந்தேகப்படும்படி நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரணை செய்தபோது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே அவர்களை காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் அவர்கள் கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்களை அரியாங்குப்பம் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர்.
இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக மைய அரசு நடத்தி வரும் வாக்கு திருட்டிற்கு எதிராக மயிலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த இரட்டணை பேருந்து நிறுத்தம் அருகே இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக மைய அரசு நடத்தி வரும் வாக்கு திருட்டிற்கு எதிராக விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில செயல் தலைவரும் கடலூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினருமான டாக்டர் விஷ்ணு பிரசாந்த் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், திண்டிவனம் நகர கமிட்டி தலைவர் விநாயகம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் கிருஷ்ணதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் வட்டார தலைவர் செல்வம், நகர கமிட்டி தலைவர் சூரியமூர்த்தி குமார், வட்டார தலைவர்கள் இளவழகன், புவனேஸ்வரன், சக்திவேல், கார்த்தவராயன், வட்டார துணைத் தலைவர்கள் சுரேஷ் பாபு, காளியம்மாள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே எக்கியாகுப்பம் கிராமத்தில் ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சகோதரர்கள் கைது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள எக்கியார்குப்பம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆனந்தராஜ். இவரின் மகள் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் வீட்டின் எதிரே உள்ள இரு சகோதரர்கள் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளனர். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர்களிடம் தெரிவிக்க அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் இதுகுறித்து கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் ஆய்வாளர் முத்துலட்சுமி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அதே பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் என்பவரின் மகன்கள் ராகவ் மற்றும் கிரி ஆகிய இருவரையும் போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் மரக்காணம் அருகே சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இருவர் கைது. விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஆத்தூர் கிராமத்தில் ராயல் என்ஃபீல்டு புல்லட் வாகனத்தை திருடிய வழக்கில் அஜித் என்ற நபரை கைது செய்ததில் இவர் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம், ஓமந்தூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், செய்யூர், புதுச்சேரி ஆகிய இடங்களில் பல இடங்களிலும் இருசக்கர வாகனங்களை திருடிய வழக்கிலும் வயதான பாட்டியின் செயினை பறித்த வழக்கு உள்ளது. இவருடன் கூட்டாளியாக அருண் என்பவரையும் கைது செய்தனர்.